ஹாய் எல்லாருக்கும் மதிய வணக்கம். தமிழ் கமெண்ட் பண்ணுங்க சந்தியா பொண்ணு.
அம்மா வாமா வரமதே. சவுண்ட காணும், சவுண்ட காணும். சவுண்ட் இல்லாம தான் போடணும். சவுண்ட காணும். சவுண்ட் இல்லைன்னா பேச மாட்டீங்களோ மேடம்? சவுண்ட் இல்லைன்னா பேச மாட்டீங்களோ? ஹாயா தினேஷ் வந்துட்டா, தினேஷ் வந்துட்டாரு. பேச மாட்டோம். ம்ம். பரவாயில்ல பரவாயில்ல. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா மேடம்? உங்க ஊர்ல மழையெல்லாம் எப்படி இருக்கு? எந்த அக்கா எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க அப்பா? நான் இனிமேதான் சாப்பிடணும்ப்பா, சாப்பிடல. நீங்க சாப்பிட்டாச்சா தினேஷ்? நான் நல்லா இல்லை டார்லிங். அதுக்குதான் இதை கேட்க கூடாதுன்னு பார்த்தேன். நல்லா இருக்கியான்னு கேட்டா நல்லா இல்லைன்னு ஒரு வார்த்தை வந்துடுமே. சாப்பிட்டியான்னு கேட்கணும்னு நினைச்சேன், அது எப்படியோ இதுவும் சேர்ந்து வந்துருச்சு. என்ன நல்லா இல்லை? நான் நல்லா இருக்கேன், நான் சாப்பிட்டேன். எங்க ஊர்ல மழை இல்லை. அப்படியா தினேஷ்? நான் டார்லிங் ஊர்ல கேட்டேன் மழை பெய்தா இல்லையான்னு. நான் இனிமே தான் சாப்பிடணும். இப்பதான் சாப்பிட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் இனிமேதான் சாப்பிடணுன்றீங்க. தினேஷ் லைவ் வந்தா எல்லார்கிட்டயும் பேசுங்க, ஓகேவா? பெண்களை மட்டும் தேடி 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 பேசாதீங்க, எல்லார்கிட்டயும் பேசுங்க. டார்லிங் நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டியா இல்லையா?
எனக்கு ஒரு பிரச்சனை. நேற்று உங்க லைவ்ல யாரோ ஒருவர் எனக்கு டைம் டைம் அவுட் போட்டாங்க. நானா போட்டேன். தினேஷ், நீங்க எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டே இருந்தா பிரச்சனை இல்லை. பெண்களை மட்டும் இப்போ கரெக்டாக தேர்ந்தெடுத்து பேசிக்கிட்டு அவங்க கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்க பேசுறாங்களா சொல்றாங்களா ஹாய் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இதை தவிர வேற எதுவும் கேட்கக்கூடாது. பர்சனல் மேட்டர்லாம் லைவ்ல கேட்கக்கூடாது, ஓகேவா? ம் சரண் வாங்க வாங்க, ஒரு கால் வருது, நான் பேசிட்டு வரேன் ஒரு நிமிஷம். தெரியல தெரியல சரண், கொஞ்சம் ஏதோ பிரச்சனையா போகுது மட்டும் தெரியல சரண், கொஞ்சம் ஏதோ பிரச்சனையா போகுது மட்டும் தெரியல. சேனல் என்னன்னு தெரியல, விளம்பரம் வரமாட்டேக்கு. சேனல்ல பிரச்சனையா? வீடியோஸ் வரும்போது விளம்பரம் வரணும்ல, விளம்பரமும் வரல. செக் பண்ணணும். ஹாய் சரண், ஓகே நோட்டிஃபிகேஷன் வேலை இருக்கு. ஹாய் அனன்யா, எனக்கு இருக்கு. ஹாய் அனன்யா, எனக்கு ஒரு கை வருது, இருங்க வரேன். ஒரு கை வருதா? சரண் எது என்ன கை? ஃபோன் வருதுன்னு சொன்னா குசும்பு பண்ணிட்டு இருக்கீங்க. சரண் சாப்பிட்டாச்சா? சரண் டார்லிங் சாப்பிட்டாச்சான்னு கேட்டா பதில். அம்மா டார்லிங் உன்கிட்ட கேட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, சாப்பிட்டியான்னு கேட்டு கேட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, சாப்பிட்டியான்னு கேட்டு. மணிக்கணக்கா தூங்காம தூங்கி தூண்டி விட்டு எரிய விட்டு நான் கூட பேச அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் ஆ இந்த தே இந்த குரல்ல பாட்டு வேற தேவையா அப்படின்னு யாரும் சொல்லிட போறீங்க. வேண்டாம், எனக்கும் வரமாட்டேக்குது, கஷ்டமா இருக்குது. யாரும் வரவில்லை, என்ன ஆச்சு?
ம். ஹாய் ஹாய், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். சாரி சாரி, சாப்பிடல, இனிமே தாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க பேர் என்ன? சரண். ஏ சரண் டார்லிங் இல்லம்மா, சரணும் டார்லிங். சாப்பிட்டீங்களான்னு ரெண்டு பத்தியும் சேர்த்து கேட்டேன். அடி பாவி, குடும்பத்துல கும்மி அடிச்சு விட்டுருவ போல கலவரமாக்கி. நீ வேற. சரண் என்ன கொடுமை சரவணா இது. புரிஞ்சுக்காத, ரைட்டா புரிஞ்சுக்கோமா டார்லிங். எனக்கு டார்லிங் நீ மட்டும்தான். என் சரண் என் தோளா, இப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு தப்பு, வாயில போட்டுக்கோ. எப்பா உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை எது தெரியுமா? சரி, கஷ்டமான எது வேலை தெரியுமா தெரியாதா சொல்லுங்க. சமைக்கிறது தான் பெரிய கஷ்டம். அப்பாற்பட்ட வேலையெல்லாம் கூட செஞ்சுட்டான். ஆனா சமையல் வேலை ம் பிடிக்கவே இல்லை. செஞ்சாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழம்பு, ஒவ்வொரு கூட்டு, ஒவ்வொரு சாப்பாடு. ஒவ்வொன்றுக்கும் குழம்பு கூட்டு தேடி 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 வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். மதிய வணக்கம். லைக்கு போட்டாச்சு. என்ன நண்டு முருகன் அதுக்குன்னு கிளம்புறீங்க, பாய் சொல்றீங்க? உங்க முகம் தெரியல, என்னோட முகம் தெரியாது. ஹாய் தினேஷ். நண்டு அதுக்குன்னு கிளம்பலாமா? எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? ஹாய் நண்டு முருகன் அவர்களே வாங்க. ஹாய் அனன்யா. நண்டு ப்ரோ வணக்கம். சரண் தோலை எங்க காணோம்? டார்லிங் இப்படி பேசியே சரண் தோலாவை அனுப்பி விட்டுட்டியா? செல்லம் கொல்லோன்னுக்கிட்டு. அனன்யா மேம் வணக்கம். ம் எங்களுக்கெல்லாம் வெறும் ஹாய் வணக்கம் மொட்டையா வரும். ஆனா டார்லிங்க்கு மட்டும் பேரை சொல்லி வணக்கம் சொல்வீங்களோ? இல்ல ரொம்ப டூ மச்சா இல்ல உங்களுக்கே? ம் லைவ் வர.